ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடையாது, ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கட்டணம். பழைய வண்டியை எல்லாம் இனி ஓட்டவே முடியாது போல. இந்தியாவில் மோட்டார் வாகனங்களுக்கான ஃபிட்னஸ் சான்று பெறுவதற்கான கட்டணம் பத்து மடங்கு உயர்ந்துள்ளது. இந்த கட்டணம் அனைத்து மாநிலங்களிலும் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. வாகனத்தின் வயதிற்கு ஏற்ப கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் வாகனங்களுக்கான ஃபிட்னஸ் சான்று கோரி விண்ணப்பிப்பவர்களிடம் அதற்கான கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டணத்தை மத்திய அரசு தான் முடிவு செய்து வருகிறது. இந்த நிலையில் இந்த கட்டணத்தை தற்போது பல மடங்கு மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. இதற்கான மோட்டார் வாகன சட்டத்தின் ஐந்தாவது திருத்தத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இதற்கு முன்னர் பதினஞ்சு ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு தான் ஃபிட்னஸ் சான்று கட்டாயம் என்ற சட்டம் இருந்தது. தற்போது இது பத்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. ஃபிட்னஸ் சான்று பெறும் வாகனங்கள் மொத்தம் மூணு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பத்து டு பதினஞ்சு ஆண்டுகள் பழைய வாகனங்கள், பதினஞ்சு டு இருபது ஆண்டுகள் பழைய வாகனங்கள், இருபது ஆண்டுகளுக்கும் அதிகமான வயது கொண்ட வாகனங்கள் என பிரிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாற்றம் two wheeler, three wheeler, quadricycle, இலகு ரக கார்கள், மீடியம் மற்றும் ஹெவி வாகனங்களுக்கு பொருந்தும். குறிப்பாக ஹெவி வாகனங்களுக்கு கான ஃபிட்னஸ் சான்று கட்டணம் தான் அதிகமாக்கப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு ஃபிட்னஸ் சான்று கோரினால் அதற்கான கட்டணம் இதுவரை ரெண்டாயிரத்தி ஐநூறாக இருந்தது. தற்போது இருபத்தையாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல மீடியம் ரக வாகனங்களுக்கான ஃபிட்னஸ் கட்டணம் ஆயிரத்தி எட்நூறாக இருந்தது, இருபதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. பிரைவேட் வாகனங்களுக்கான கட்டணத்தை பொறுத்தவரை இருபது ஆண்டுகள் பழைய இலகு ரக வாகனங்களுக்கு பதினஞ்சாயிரம் கட்டணமும் த்ரீ வீலர்களுக்கு ஏழாயிரமும் கட்டணமாக விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல டூ வீலர்களுக்கு ஆறுநூறு கட்டணமாக இருந்தது, தற்போது ரெண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல பதினஞ்சு ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கான ஃபிட்னஸ் சான்று கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல முன்பு பதினஞ்சு ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு மட்டுமே ஃபிட்னஸ் சான்று கட்டாயம் என்ற ரீதியில் சட்டம் இருந்தது. தற்போது பை தற்போது பத்து ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கே ஃபிட்னஸ் சான்று கட்டாயம் என விதிமுறை மாற்றப்பட்டுள்ளது. இந்த விதிமுறை புதிய வாகனங்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பழைய வாகனங்களுக்கும் பொருந்தும். இந்தியாவில் பழைய வாகனங்களை பயன்படுத்துவதால் மாசு அதிக அளவில் ஏற்படுகிறது. இந்த மாசு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த இப்படியான விதிமுறைகளை அரசு கொண்டு வருகிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் பழைய வாகனங்கள் பயன்பாட்டிலிருந்து வெளியேறும் என்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது எந்த அளவிற்கு சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை. பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனம் வாங்கினால் லாபம் என்றால்தான் மக்கள் பழைய வாகனங்களை விற்பனை அல்லது ஸ்கிராப் செய்வார்கள். டிரைவ் ஸ்பார்க் கருத்து: இந்தியாவில் மாசு கட்டுப்பாட்டை குறைக்க வேண்டியது கட்டாயம்தான். ஆனால் அதற்கான ஃபிட்னஸ் சான்று கட்டணத்தை உயர்த்தினால் ஃபிட்னஸ் சான்று இல்லாமல் இயங்கும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். இந்த வாகனங்களை மாற்றுவதற்கு மானியங்கள் மற்றும் புதிய வாகனங்களை வாங்குவதற்கு உதவித்தொகை வழங்கினால் நிச்சயம் மாற்றம் ஏற்படும்.